இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மாநாடு ஆரம்பமாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பல நாடுகள், கிட்டத்தட்ட 27 அல்லது 28 நாடுகள் இந்த நிகழ்விலே ஒன்று கூடியிருக்கின்றன. சில நாடுகள் இஸ்ரேலுக்கு நேரடியாக தடை விதிப்பதற்கு மறுப்பு தெரிவித்து வருகிறது, எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேல் மீது இராணுவ தடை, பொருளாதார தடை, அவர்களுடைய தலைவர்கள் மீதான பயண தடை என்று பலதையும் விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்து வரக்கூடிய நேரத்தில் இந்த ஆயுத தடை விவகாரத்தை ஸ்பெயின் திரும்ப திரும்ப சொல்லுது, நார்வே திரும்ப திரும்ப சொல்லுது, அயர்லாந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க. சில நாடுகள் முரண்டு பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இதுதான் ஓவராலாக உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, எங்கேயாவது யுத்தம் நடக்கணும், அந்த யுத்தத்துக்கு ஆயுத ஏற்றுமதி செய்ய வேண்டும். இந்த மேற்கு நாடுகள் எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எங்க நாட்டில் எவ்வளவு பெரிய ஜனநாயகம் தெரியுமா, எங்க நாட்டில் ஏதாவது யுத்தம் இருக்குதா, எங்க நாட்டில் ஏதாவது சண்டை இருக்குதா, நாங்களாம் எவ்வளவு அமைதியா இருக்கிறோம், நீங்க ஏன்டா எப்ப பார்த்தாலும் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க என்று இந்த கீழைத்தேய நாடுகளை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள், அரபு நாடுகளை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த சண்டையை தூண்டுகிறவர்கள் அவர்கள்தான் என்பதை இந்த உலகு தற்போது புரிந்திருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய தொழில் என்ன, இங்க நீங்க பார்க்கலாம், சுஜாஐயா இந்த இடத்துல இருக்குது. சுஜாஐயாவோடு சேர்த்து இந்த பகுதிகளில் தான் முதல் கட்ட தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி கொண்டு வந்தார்கள். வரும்போதுதான் இந்த பகுதி காசா சிட்டியை நெருங்குகிற போது இந்த பகுதியாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வந்தது. நடத்தி வரும்போது இந்த ஜெய்தூன் பகுதிகளை நெருங்கும் போது எதிர்பார்க்காத அளவுக்கு உச்சகட்டமான ஒரு தாக்குதலை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினர் இந்த இடத்துல நடத்தி இருந்தாங்க. 3 கட்டமாக மிக பாரிய தாக்குதலாக அது நடைபெற்றது. இஸ்ரேலுடைய மிக பிரபலமான தற்போது உயிர் வாழக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிதவாதிகள், கொஞ்சம் மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய முரட்டுத்தனமான இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, போராட்டங்களை கைவிட மாட்டார்கள், மீண்டும் மீண்டும் இந்த அரசுக்கு எதிராக போராடுவார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தங்களுடைய சொந்த தாயகத்தில் இறையாண்மை கொண்ட ஒரு அரசாங்கத்தை பாலஸ்தீனர்கள் உருவாக்குவதை, அதற்கான கோரிக்கைகளை முன்வைப்பதை யாரும் மறுக்க முடியாது என்கிறார். இதுதான் சாப்டர் க்ளோஸ். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் 694வது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய சூழல்ல தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது.
அதற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இன்றைய நாளில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனல்ல தனியான ஒரு வீடியோவாகவும் பிரேக்கிங் நியூஸாகவும் காலையிலேயே அதை பற்றிய செய்திகளை நம்ம பகிர்ந்திருந்த நிலையில அது தொடர்பான மேலதிக தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலுக்குள் நுழைந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு உச்சகட்டமாக அதற்கு நிகராக நடத்தப்பட்ட தாக்குதலாக இன்றைக்கு நடந்த தாக்குதல் தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அன்றைய நாளில் இஸ்ரேல் எதை செய்ததோ அதைத்தான் இன்றைய நாளிலும் செய்திருக்கிறார்கள். அதை பற்றிய விரிவான செய்திகளை நாம் பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கு இந்த தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலுடைய டெல் அவிவ் தலைநகர் உள்ளிட்ட ஜெருசலம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட இடங்களில் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. 50 இடங்களில் பிரிந்து பிரிந்து நின்று மக்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். ஜெருசலம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதுவரைக்கும் பணைய கைதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு பாரிய ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பும் இஸ்ரேலுக்குள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகளையும் சேனல் 20 என்கிற இஸ்ரேலிய ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த முடிவில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரே ஒரு கேள்வியை தான் இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே கேட்டிருக்கிறார்கள். எது மிக முக்கியமானது என்று ஒரு கேள்வியை எழுப்பி அதுல ரெண்டு கேள்வியை கேட்கிறார்கள். கைதிகளை, பணைய கைதிகளாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களை மீட்டு கொண்டு வருவதா அல்லது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழிப்பதா, இந்த ரெண்டுல எது முக்கியமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க என்பதுதான் இந்த கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை மொத்தமாக அழிக்கணும் என்று சொல்லித்தான் இந்த யுத்தத்தை நான் செய்கிறேன் பேர் வழி என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அவருடைய அரசாங்கமும் இதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொதுமக்களிடத்தில் இந்த ரெண்டு கேள்வியுமே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிப்பது முக்கியமா அல்லது இஸ்ரேலை சேர்ந்த பணைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வருவது முக்கியமா என்கிற கேள்விக்கு 65% பணைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வருவதுதான் முக்கியமானதே தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிப்பது முக்கியமானது அல்ல என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் வெறும் 27% மாத்திரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிக்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலியர்களுக்கு மத்தியில் 27% தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்க வேண்டும் என்கிற தற்போதைய நிலையை எடுத்திருக்கிறார்கள். மற்ற அத்தனை பேரும் உடனடியாக பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வாங்க, யுத்தம் தேவையில்லை என்கிற கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் 8% எங்களுக்கு எதுவும் தெரியாது, அதை பத்தி நாங்கள் பேச விரும்பல என்கிற கருத்தை சொல்லி இருப்பதை நம்ம அவதானிக்க முடிகிறது. இப்படியான சூழல்ல இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மாநாடு ஆரம்பமாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பல நாடுகள், கிட்டத்தட்ட 27 அல்லது 28 நாடுகள் இந்த நிகழ்விலே ஒன்று கூடியிருக்கின்றன. சில நாடுகள் இஸ்ரேலுக்கு நேரடியாக தடை விதிப்பதற்கு மறுப்பு தெரிவித்து வருகிறது, எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேல் மீது ராணுவ தடை, பொருளாதார தடை, அவர்களுடைய தலைவர்கள் மீதான பயண தடை என்று பலதையும் விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்து வரக்கூடிய நேரத்தில் இன்றைய நிகழ்வில் உரையாற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கக்கூடிய ஸ்பெயினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பரோஸ் அவங்க பேசியிருக்கக்கூடிய செய்தி தான் ஹைலைட்டாக மாறி இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஸ்பெயின் இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும் என்கிற திட்டத்தை முன்வைக்கிறது. அது எப்படியான தண்டனைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரேல் மீது ஆயுத பரிமாற்ற தடை கொண்டு வர வேண்டும். இஸ்ரேலுக்கு ஐரோப்பிய நாடுகள் யாருமே ஆயுதம் விற்கக்கூடாது என்கிற தடையை கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் இந்த தடை பட்டியல் எல்லா வகைகளிலும் வியாபிக்க வேண்டும், பிசினஸ் வரைக்கும் வியாபிக்கணும் என்று சொல்லக்கூடிய ஸ்பெயினுடைய வெளிவிவகார அமைச்சர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதற்கான ஒரு திட்டத்தையே நாங்கள் தயாரித்து யூரோப் யூனியனுக்கு தந்திருக்கிறோம். இந்த திட்டத்தை பாருங்க, இந்த வகையில் தடை விதிச்சோம்னா இஸ்ரேலை அடக்கிடலாம், இல்லைன்னா மக்களை கொன்று குவிப்பதை அவர்கள் நிறுத்த மாட்டார்கள், அவர்கள் அடாத்தாக இந்த காரியங்களை செய்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் இதுவரைக்குமே நம்ம எதையுமே சாதிக்கல, நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோமே தவிர எதையுமே நம்ம சாதிக்கல. பேச்சுவார்த்தைக்கான நேரம் முடிந்து விட்டது, நடவடிக்கை தான் இனி எடுக்கணும், இனி ரியாக்ஷன் தேவையில்லை, ஆக்ஷன் தான் வேணும் என்று சொல்லி ஸ்பெயின் இன்றைக்கு மிக காட்டமாக யூரோப் யூனியன் மாநாட்டிலே பேசி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஆயுத தடை விவகாரத்தை ஸ்பெயின் திரும்ப திரும்ப சொல்லுது, நார்வே திரும்ப திரும்ப சொல்லுது, அயர்லாந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க. சில நாடுகள் முரண்டு பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இதுதான் ஓவராலாக உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, எங்கேயாவது யுத்தம் நடக்கணும், அந்த யுத்தத்துக்கு ஆயுத ஏற்றுமதி செய்ய வேண்டும். இந்த மேற்கு நாடுகள் எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எங்க நாட்டில் எவ்வளவு பெரிய ஜனநாயகம் தெரியுமா, எங்க நாட்டில் ஏதாவது யுத்தம் இருக்குதா, எங்க நாட்டில் ஏதாவது சண்டை இருக்குதா, நாங்களாம் எவ்வளவு அமைதியா இருக்கிறோம், நீங்க ஏன்டா எப்ப பார்த்தாலும் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க என்று இந்த கீழைத்தேய நாடுகளை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள், அரபு நாடுகளை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த சண்டையை தூண்டுகிறவர்கள் அவர்கள்தான் என்பதை இந்த உலகு தற்போது புரிந்திருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய தொழில் என்ன? நம்ம நாட்டில் விவசாயம் இருக்குது, இந்தியாவில் விவசாயம் இருக்குது, மற்ற மற்ற நாடுகள் அரபு நாட்டில் எண்ணெய் வளம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குல்ல. இந்த மேற்கு நாடுகளுடைய தொழில் என்ன என்று பார்த்தீங்கன்னா, மெயின் பிசினஸாக அவங்க வச்சிருக்கிறதே ஆயுத உற்பத்தி, ஆயுத விற்பனை. இதுதான் அவர்களுடைய தொழில். ஆயுதத்தை தயாரித்து தங்க நாட்டுகளுக்குள்ள விற்க மாட்டாங்க. எங்க விற்பாங்கன்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களுக்கு விற்பாங்க கீழே நாடுகள்ல. அதே நேரத்தில் அரச தரப்புக்கும் விற்பாங்க. ரெண்டு தரப்புக்கும் அவங்கள வியாபாரம் பண்ணிக்கிறவாங்க. பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, பாத்தீங்களா யுத்தம் நடக்குது, நாங்க சமாதானமும் பேச வர்றோம் சொல்லி வருவாங்க. இப்ப காசா வார்ல இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்தால் இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை விற்க முடியாது. இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்க முடியாம போச்சுன்னா தன்னுடைய நாட்டுக்கு வருமான இழப்பு வருங்கிறதுனால சில நாடுகள் முரண்டு பிடிக்கின்றன என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு டென்மார்க்கினுடைய வெளிவிவகார அமைச்சர் மிக காட்டமான பதிலடியை வழங்கியிருக்கிறார். அவரும் கடுமையாக இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருக்கிறார். டென்மார்க்கினுடைய ஜனாதிபதி அண்மைய நாட்களில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டவர் என்று படுகேவலமாக பேசிய செய்திகளும் வெளிவந்திருந்த சூழல்ல இன்றைக்கு டென்மார்க்கினுடைய ஃபாரின் மினிஸ்டர் பேசியிருக்கக்கூடிய செய்திகளை காசாவுல மிகப்பெரிய மனிதாபிமான துயரத்தை நாங்கள் கண்ணால் கண்டு கொண்டிருக்கிறோம். நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது தடைகளை விதிக்க வேண்டும். அவங்கள வெளிநாடுகளுக்கு போக விடாம ஒரே இடத்துல தடை விதிக்கணும். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களின் மீதும் தடைகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த தடைகளை நாங்கள் கொண்டு வர போகிறோம், அதற்கான முடிவுகளை எல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லி டென்மார்க்கும் இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை கொண்டு வருகிறது. இன்றைக்கு துருக்கி அந்த தடைகளை மொத்தமாக அறிவித்திருக்கிறது. அறிவித்து நாங்கள் அவங்களோட எந்த தொடர்பும் கிடையாது, எங்க போர்ட்டில் அவங்களுடைய கப்பல் நிற்கக்கூடாது, எங்க விமான நிலையத்தில் அவங்களுடைய பிளைட் இறங்கக்கூடாது, வான்பரப்பை மூடுறோம்னு சொல்லி இன்னைக்கு மொத்தமாக அறிவிச்சிட்டாங்க, ஊத்தி மூடிட்டாங்கிற செய்திகளை தனி வீடியோவாகவும் நம்முடைய ரஸ்மின் எஸ்சி நியூஸ் என்கிற இதே சேனல்ல பதிவு செஞ்சிருக்கிறோம். பார்க்காத சகோதரர் விரிவாக அதை பார்த்துக்கிறீங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு டென்மார்க்கும் இதே முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை தாண்டி ஸ்லோவேனியாவுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டரும் இன்றைக்கு யூரோப் யூனியன் மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. அதுல அவரும் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய அமைச்சர்கள் வெளிநாடுகளுக்குள் நுழைவதற்கு தடை செய்ய வேண்டும், அதே போன்று இஸ்ரேலுடனான வர்த்தகங்கள் அனைத்து பிசினஸ்களையும் தடை செய்ய வேண்டும், இஸ்ரேலுக்கான ஆயுத ஒப்பந்தங்களை மொத்தமாக தடை செய்ய வேண்டும். இந்த வேலையை நாங்க எங்க நாட்டில் பண்ணிட்டோம், யூரோப் யூனியனும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்களும் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே ஸ்லோவேனியா, டென்மார்க் இந்த நாடுகள் எல்லாம் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக மிக தெளிவாக திரண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு வரவேற்புக்குரிய நிகழ்வாக இருக்கும் போது இந்த கண்டனங்களை எல்லாம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பாராட்டி இருக்கிறார்கள், வரவேற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலுடைய வரலாற்று ஆசிரியர்கள், மிக முக்கியமான வரலாற்று ஆசிரியராக பார்க்கப்படுகிற தற்காலத்தில் உயிரோடு வாழக்கூடிய பானியா ஓஸ் சல்ஸ்பெர்கர் என்கிறவர் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு ஒரு முக்கியமான பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அதுல மிக தெளிவாக சில விஷயங்களை பேசுறாரு. இஸ்ரேலுடைய மிக பிரபலமான தற்போது உயிர் வாழக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று ஆசிரியர் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிதவாதிகள், கொஞ்சம் மனிதநேயத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய முரட்டுத்தனமான இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, போராட்டங்களை கைவிட மாட்டார்கள், மீண்டும் மீண்டும் இந்த அரசுக்கு எதிராக போராடுவார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தங்களுடைய சொந்த தாயகத்தில் இறையாண்மை கொண்ட ஒரு அரசாங்கத்தை பாலஸ்தீனர்கள் உருவாக்குவதை, அதற்கான கோரிக்கைகளை முன்வைப்பதை யாரும் மறுக்க முடியாது என்கிறார்.
இதுதான் சாப்டர் க்ளோஸ். இஸ்ரேலுடைய மிக பிரபலமான வரலாற்று ஆசிரியரே சொல்லுகிறார், பாலஸ்தீனர்கள் தனி நாடை அவர்களுடைய தாயகத்தில் உருவாக்குறது யாரும் தடுக்க முடியாது. நம்ம அவங்க நாட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளே ஒரு நாட்டை உருவாக்கி வச்சிருக்கும் போது அவன் அவனுடைய நாட்டை தனி அரசாங்கமாக உருவாக்குறது எப்படி நீங்க தடுப்பீங்க என்று சொல்லி செருப்பால் அடிப்பதை போன்ற ஒரு கேள்வியை இன்றைக்கு அவரும் கேட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான படு பயங்கரமான தாக்குதலை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினர் நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அவங்க வெளியிட்டிருந்த ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, ஒரு கோட் பண்ணியிருந்தாங்க. காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் மரணம் அல்லது உயிரோடு பிடிப்பது என்கிற வாசகத்தோடு ஒரு புகைப்படத்தை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பல காரியங்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவுக்குள்ள நடக்கக்கூடிய விவகாரங்களை வெள்ளிக்கிழமை ஈவினிங் வெளியிட்ட அறிக்கைகளில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்ன சொல்லியிருந்ததுன்னு சொன்னா, நாங்கள் மறந்தவர்களுக்கு நினைவூட்டுகிறோம் என்று சொல்லிவிட்டு மரணத்தை நீங்கள் சந்திப்பீர்கள், இல்லை என்றால் உயிரோடு உங்களை பிடிப்போம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் அபு உபைதா அவர்களும் வலியுறுத்தியிருந்த சூழல்ல தான் இன்றைக்கு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. எந்த அளவுக்கான தாக்குதல் நடைபெற்றது என்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த 4 பேரை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள், உயிரோடு பிடித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ஊடகங்களே இந்த செய்திகளை இன்றைக்கு பரபரப்பாக வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஜெய்தூன் பகுதிகளில் தான் பாரிய தாக்குதல் நடைபெற்றது. ஜெய்தூன், காசாவினுடைய ஜெய்தூன் பகுதி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. தொடர்ந்து 3 கட்டமாக இந்த தாக்குதல்கள் நடைபெற்றது. ஜெய்தூன் பகுதிகளை நோக்கி இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்த சூழல்ல தான் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றது. இங்க நீங்க பார்க்கலாம், சுஜாஐயா இந்த இடத்துல இருக்குது. சுஜாஐயாவோடு சேர்த்து இந்த பகுதிகளில் தான் முதல் கட்ட தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி கொண்டு வந்தார்கள். வரும்போதுதான் இந்த பகுதி காசா சிட்டியை நெருங்குகிற போது இந்த பகுதியாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வந்தது. நடத்தி வரும்போது இந்த ஜெய்தூன் பகுதிகளை நெருங்கும் போது எதிர்பார்க்காத அளவுக்கு உச்சகட்டமான ஒரு தாக்குதலை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினர் இந்த இடத்துல நடத்தி இருந்தாங்க. 3 கட்டமாக மிக பாரிய தாக்குதலாக அது நடைபெற்றது. எந்த அளவுக்கு அந்த தாக்குதல் நடைபெற்றது என்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய 162வது கவச படைப்பிரிவு, அதே போன்று 401வது படைப்பிரிவு ஆகிய மிக பாரிய பட்டாலியன்ஸ், வெறும் சின்ன பட்டாலியன் கிடையாது, 10-15 பேர் கிடையாது, இது மிகப்பெரிய படைப்பிரிவு. அவர்களுடைய மெர்காவா டேங்குகளோடு உள்ள வந்தாங்க. அதே போன்று தரைப்படையினுடைய 401வது தரைப்படை பிரிவும் உள்ள வந்து கொண்டிருந்தது. வருகிற நேரத்தில் திடீரென்று பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினர் ஜெய்தூன் பகுதிகளில் இந்த தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தார்கள். நடத்த ஆரம்பித்ததோடு அங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த பல பேர் கொத்து கொத்தாக இன்றைக்கு செத்து மடிந்திருக்கிறார்கள். என்ன பியூட்டி என்று கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முதல் கட்டமாகவே என்ன அறிவிச்சிட்டாங்கன்னு கேட்டா ராணுவ தணிக்கை அறிவிச்சிட்டாங்க. ஈரான் இஸ்ரேலுக்கு அடிக்கும் போது ராணுவ தணிக்கை அறிவிச்சானா இல்லையா? உள்ள இருக்கிற எந்த செய்தியும் வெளியே கொண்டு போயிடக்கூடாது பாத்துக்க அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனா அவர்களுடைய அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊடகங்கள் 11 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, 3 பேர் சாக கிடக்கிறாங்க, பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினர் செத்து போயிட்டாங்கிற செய்திகளை இன்றைக்கு மிக துல்லியமாக செய்தியாக்கி கொண்டிருந்தது. அந்த சூழல்ல தான் இவங்க உடனடியாக நாங்கள் சுதாரிச்சுக்கோம் பாத்துக்க என்று சொல்லிட்டு ராணுவ தணிக்கை அறிவிக்கிறோம் என்று அறிவிச்சிருந்தாங்க. ஜெய்தூன் பகுதிகளில் 3 கட்டங்களாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்களை உயிரோடு பிடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பணைய கைதிகளை வச்சு தான் இந்த சமாதானத்தை கொண்டு வர முடியும், நாட்டினுடைய உரிமையை வென்றெடுக்க முடியும் என்பதை மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் புரிந்திருக்கிறார்கள். புரிந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான இந்த தாக்குதல்கள் அவர்கள் நடத்தி உயிரோடு அவர்களை பிடிப்பதற்கு முயற்சி செய்து 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்களை உயிரோடு பிடித்தும் இருக்கிறார்கள். இந்த 4 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற அறிவிப்பை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து விடுத்து வந்த நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு பெட்டி செய்தியாக என்னன்னா, அந்த 4 பேர் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறாங்க. என்ன கல்யாணம் வீட்டுக்கா போனாங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு? ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னா எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய Video காட்சிகள் என்ன, ஒன்றையுமே அவங்க வெளியிடல. வெறும் ஒரு பெட்டி செய்தியாக ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது தற்போது மானம் போனது எப்படியாவது பொய் சொல்லி காப்பாற்றிக்கிறோங்கிறதுக்காக சொல்றாங்களே தவிர யதார்த்தம் கிடையாது. 4 பேரை உயிரோடு மிக தெளிவாக கைப்பற்றி இருக்கிறது, கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்பதை தாண்டி இன்றைக்கு இந்த இடத்துல தாக்குதல் நடைபெறுகிற நேரத்தில் இந்த இடத்திற்கு கிட்டத்தட்ட 6 ஹெலிகாப்டர்கள் தரையிறக்கப்பட்டது அவர்களுடைய பிணங்களை அள்ளி கொண்டு போறதுக்கு. அதே மாதிரி அவர்களுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்களுடைய காயமடைந்தவர்களை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு ஒரே நேரத்தில் 6 ஹெலிகாப்டர்கள் தரையிறக்கப்பட்டது. ஒரே ஹெலிகாப்டர் 6 தடவை தரையிறங்கலைங்க, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. 6 ஹெலிகாப்டர்கள் தரையிறங்கிய நேரத்தில் ஹெலிகாப்டர்கள் மீதும் பட்டு பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில எங்களை விட்டா போதும்டா என்று சொல்லி ஹெலிகாப்டர்கள் தப்பி ஓடியது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் ஹன்னிபால் என்று சொல்லி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கிறாங்க. நம்ம அந்த வீடியோவிலையும் தனியாக அதை புரிய வச்சிருக்கிறோம். இந்த ஹன்னிபால் சிஸ்டம்ங்கிறது என்னன்னு சொன்னா, எதிரிகளோடு குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கும் போது அவங்க பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நம்ம படையை உயிரோட பிடிச்சிருவாங்க என்கிற ஒரு நிலை ஏற்படுமாக இருந்தால், அல்லது நம்முடைய படையை சேர்ந்த எவனுடைய பணத்தை எடுத்துட்டு போய் டிமாண்ட் பண்ணுவாங்க என்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வலுத்துதுன்னு சொன்னா உடனடியாக இந்த ஹன்னிபால் சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்துவாங்க. இதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய 3 மேஜர் ஜெனரல்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். 2006ஆம் ஆண்டு முதலாக இந்த ஹன்னிபால் மெத்தடை அவங்க கடைபிடிச்சு வரக்கூடிய நிலையில இன்றைக்கு இந்த ஹன்னிபால் மெத்தடை எப்ப முதலாவதாக அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னா அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து அடிச்சாங்களா இல்லையா, அந்த நேரத்தில் அவர்களுடைய ஹெலிகாப்டர்களை ஹன்னிபால் மெத்தடை பண்ணாங்க. ஹெலிகாப்டர்ல இருந்து குண்டு தாக்குதல், தன்னுடைய ராணுவத்தை நோக்கி, தன்னுடைய பொதுமக்களை நோக்கி அடிப்பாங்க. செத்துறணும், பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட மாற்றதை விட நீங்க செத்துறணும்னு சொல்லி அவங்களே குண்டு போடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் தங்களுடைய படையின் மீதே குண்டுகளை போட்டிருக்கிறது. இன்றைக்கு செத்து போனதுல முக்காவாசி பேர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கொன்றாங்கிறத தாண்டி அவங்களே குண்டு போட்டு கொண்டுட்டாங்க. நீங்க செத்து போயிருங்க, அவங்கள்ட்ட மாட்டிராத அப்படின்னு சொல்லி இந்த ஹன்னிபால் மெத்தடை கடைபிடிச்சிருக்கிறாங்க. இதனால தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தோடு நாங்கள் இணைய முடியாது, நாங்கள் யுத்தம் பண்ண முடியாது என்று இன்றைக்கு பல பேரும் துடித்து கொண்டு யுத்தம் பண்ண மாட்டோம் என்று சொல்லி ஓடி ஒளிவதற்கான காரணம் என்னன்னா, நம்ம யுத்தம் பண்ண போய் அவன் கொல்றானோ இல்லையோ இவன் கொண்டு போட்டுருவான், நம்ம ஆட்களை நம்மளை கொண்டு போட்டுருவான்னு சொல்லி அவர்கள் பயப்படுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்த ஒரு மாபெரும் செய்தி. கிட்டத்தட்ட இஸ்ரேலிய ஊடகங்களுடைய உத்தியோகபூர்வமற்ற செய்திகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா குறைந்தது 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு ஜைத்தூன் பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகம் இருக்கிறது. அதை தொடர்ந்து ஜைத்தூன் பகுதியிலிருந்து உடனடியாக பின்வாங்கி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அர்ஜென்டினாவுக்கு பயணிக்க இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக இன்றைக்கு குற்றவியல் புகார் ஒன்று அர்ஜென்டினாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போர் குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவை ICC மற்றும் ICJ ஆகிய சர்வதேச நீதிமன்றங்களில் உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ஜென்டினா உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றுதான் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எனவே அடுத்த பயணத்தை தொடருவாரா பெஞ்சமின் நெதன்யாகு என்கிற கேள்விகள் இருக்கிறது. ஏன்னா அர்ஜென்டினா நினைச்சா அவரை கைது செய்ய முடியும் என்கிற ஒரு நிலையும் இருக்கிற காரணத்தினால என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாலஸ்தீன விடுதலை போராளிகள், பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் உச்சமாக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து தற்போது மீண்டும் களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். தங்களுடைய நாட்டுக்காக வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை கபருக்குள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ரஸ்மின் MISC news மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிறார். அதே நேரம் நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் அதிலும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொண்டால் உங்களுக்கு நம்முடைய செய்திகள் உடனுக்குடன் கிடைப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். உண்மையான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள், குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.